Hello friends, என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்னைக்கு நம்ம சேனலில் பேபி பொட்டேட்டோஸை வச்சு எப்படி KASHMIRI DUM ALOO செய்கிறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த KASHMIRI DUM ALOO சப்பாத்தி, பூரி, நாண், ரொட்டி, ஃபுல்கா, அது மட்டும் இல்லை ஜீரா ரைஸ், புலாவோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப பெஸ்ட் காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். KASHMIRI DUM ALOO செய்கிறதுக்கு நம்ம எப்பயுமே பேபி பொட்டேட்டோஸை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஆனால் இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும்னு ஸ்டியர் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதுக்கு நான் பெரிய ஓக் ஒன்று அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு பேபி பொட்டேட்டோஸை சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு பேக்கெட் அளவுக்கு பேபி பொட்டேட்டோஸை வாங்கி நல்லா கழுவிட்டு ப்ரெஷர் குக்கரில் ஒரு சவுண்டு வர வரைக்கும் வேக வச்சு தோலெல்லாம் உரிச்சு வச்சுருக்கேன். அதை எடுத்து இந்த மாதிரி ஃபோக்கை வச்சு நல்லா குத்தி விட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அங்கங்கே குத்தி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கிரேவி வந்து நல்லா ஜூஸியாகவும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஃப்ளேமை மீடியம் டு ஹைலியே வச்சு கைவிடாமல் 2-3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி ஸ்டியர் ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல லைட் கோல்டன் ப்ரௌனில் வரும். இந்த மாதிரி வந்தோடனே நம்ம அடுப்புலேருந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இது ஒரு பக்கத்துக்கு அப்படியே இருக்கட்டும். சைவ நாட்களில் அசைவம் வேணும்னு கேட்டு அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. அதே கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் மறுபடியும் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோ ஒரு பெரிய துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. 3லேருந்து 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே நான் ஏற்கனவே ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு இருக்கும். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோலியே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் 2 நிமிஷம் நல்லா வதங்கினோடனே 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட்டை சேர்த்த பிறகு மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கைவிடாமல் மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி வெள்ளை பூண்டோட பச்சை மணம் போய் வெங்காயத்தோட நிறமும் நல்லா மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 2-3 நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்ல நிறம் மாறி இஞ்சி வெள்ளை பூண்டோட பச்சை மணம் போயிருக்கும். அதுக்கு பிறகு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகம் இருக்காது, அதனால 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு வந்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்க்குறேன். அதுக்கு பிறகு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா தண்ணியெல்லாம் சேர்க்கறனால அதுக்கு பிறகு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் வெங்காயத்திலேயே இந்த மசாலா பொருட்கள்லாம் நல்லா வதங்கி வரட்டும்.
நம்ம சேர்த்த மசாலா பொருட்களோட பச்சை மணம் ஓரளவுக்கு போன பிறகு 3/4 கப் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தயிர் விருப்பம் இல்லைன்னா முந்திரி பருப்பை ஒரு 10லேருந்து 12 முந்திரி பருப்பை எடுத்து சுடு தண்ணியில் அரை மணி நேரமாக ஊற வச்சு அதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா க்ரீமியாகவும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இது அப்படியே ஒரு 2-3 நிமிஷம் மீடியம் டு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், 2-3 நிமிஷத்துக்கு பிறகு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நான் 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக தான் எனக்கு தேவை, அதனால 3/4 கப் அளவுக்கு சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா 1 கப்புலேருந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 4-5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு பிறகு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே ஸ்டியர் ஃப்ரை பண்ணி வச்சிருக்க பேபி பொட்டேட்டோஸை சேர்த்துக்கலாம். பொட்டேட்டோஸை சேர்த்த பிறகு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஃப்ளேமை மீடியம் டு லோலியே வச்சு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சா சரியாக இருக்கும். கிரேவியெல்லாம் பொட்டேட்டோஸ் உள்ளுக்கு இறங்கினா தான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம 3/4 கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்து, அதனால கிரேவி நல்லா திக்காக இருக்குது. உங்களுக்கு நல்லா கொஞ்சம் தண்ணியாக வேணுன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1 கப்பில் இருந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். அதை எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கசூரி மேத்தியை சேர்க்கும் போது உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலே ரொம்ப பர்ஃபெக்டான KASHMIRI DUM ALOO ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். சைவ நாட்களில் அசைவம் வேணும்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் இன்னைக்கு சப்பாத்தியோட சாப்பிட்றதுனால இந்த அளவுக்கு கிரேவி எனக்கு சரியாக இருக்கும். புலாவ் அப்படி இல்லைன்னா ஜீரா ரைஸோட சாப்பிடும்போது கொஞ்சம் தண்ணியாக, அதாவது 1 கப்லேருந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்ப்பேன். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட KASHMIRI DUM ALOO செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ரெசிபீஸ் அப்படி இல்லைன்னா குழந்தைங்க சைவ நாட்களை என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ரெசிபீஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.